அஸ்வினி நட்சத்திரத்தில் சந்திரன் நின்றால் இங்கு பார்ப்போம். சஞ்சலன், சபல சித்தன், நல்ல எழுத்தாளன், பொதுநலத் தொண்டு செய்பவன், வித்துவான், அதிக நாள் வருடம் வெளியூர் அல்லது வெளிநாட்டில் தங்குபவன், சுறுசுறுப்பானவன், தலைமையேற்று நடத்துபவன், வளைந்து கொடுப்பவன், காற்றில் கோட்டை கட்டும் கனவுள்ளவன், நல்ல உயர்ந்த எண்ணங்கள் உண்டு, விரைந்து நடப்பவன், நீண்ட கடல் பயணங்கள் செய்பவன். பார்வை. அசுவினியில் உள்ள சந்திரனை சூரியன் பார்த்தால் தன்னை நாடியவர்க்கு உதவி செய்வான். ஆனால் முரடன், அரசு செல்வாக்கு பதவி வகிப்பவன். கனவுள்ளவன், நல்ல உயர்ந்த எண்ணங்கள் உண்டு, விரைந்து நடப்பவன், நீண்ட கடல் பயணங்கள் செய்பவன். பார்வை. அசுவினியில் உள்ள சந்திரனை சூரியன் பார்த்தால் தன்னை நாடியவர்க்கு உதவி செய்வான். ஆனால் முரடன், அரசு செல்வாக்கு பதவி வகிப்பவன். செவ்வாய் பார்த்தால் பல், காது நோய்கள் இருக்கும், சமுதாயத்தில் பிறரை நம்பி வாழ்பவன். புதன் பார்த்தால் பேரும் புகழும் அனுபவிப்பவன், எல்லா சுக சௌக்கியமும் அனுபவிப்பவன். குரு பார்த்தால் மிகுந்த கல்வியுடையவன், மெத்தப் படித்தவன், பிறருக்கு போதகன். சுக்கிரன் பார்த்தால் அழகிய பெண்களுடன் சகவாசம் உள்ளவன், பணக்காரன். சனி பார்த்தால் ஏழை, பிறரிடம் இரக்கமற்றவன், நல்ல சந்ததி அற்றவன். அதாவது இவன் மக்கள் சிறப்பாக அமைவதில்லை. மீண்டும் அசுவினி நட்சத்திரத்தில் செவ்வாய் நின்ற பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.